வணக்கம். சில மாதங்களுக்கு பிறகு நாங்கள் மூணு பேரும் திருப்பியும் ஒன்றா சேர்ந்துருக்கிறோம். வழக்கமாக ரெண்டு கேமரா வச்சு மூணு பேரும் பேசுவோம். அவர் வேந்தனுக்கு ஒரு தனி கேமராவும் எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு கேமரா வச்சு பேசணும். இந்த முறை இன்னொரு கேமரா இல்லை, அது வெளியூர் போயிடுச்சு. அதனால் ஒரே கேமராவில் மூணு பேர் உட்காந்து பேசுகிறோம். காந்தியோட குரங்கு பொம்மை மாதிரி மூணு பேர் உட்காந்துருக்குறோம். அதனால் இந்த வாதம் இன்னைக்கு வந்து நாடாளுமன்ற தேர்தல் குறித்தும் அப்புறம் சென்னையில் நடந்த அந்த சாதி திமிர் படுகொலை அது குறித்தும் இன்னைக்கு பேசலான் இருக்கிறோம். அது குறித்து அருள் நீங்களே ஆரம்பிச்சு பேசுங்க.
நாடாளுமன்ற தேர்தல் முதல்ல பேசலாம்.
ம்
மோடி வந்து நானூறு தொகுதிகள் வெல்வார் அப்படின்ற ஒரு நேரேஷன் கதை வந்து பிஜேபியால் ஊடகங்களால் வந்து கட்டமைக்கப்படுது. நானூறு தொகுதிகள் வெல்வார் அப்படின்னா அது எப்படி வெல்வார் அப்படின்லாம் அவங்க சொல்லலை. வெல்வார் வெல்வார் வெல்வார், காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் அப்படி ஒரு கதையை வந்து உருவாக்கிட்டாங்க. பொதுமக்களையும் அதை நம்ப வைக்கிறதுல கணிசமான அளவுக்கு ஒரு இதை வந்து அவங்க வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நேரத்தில் இந்தியா கூட்டணி உங்களோட பார்வையில் வலுவடைஞ்சிருக்கா? ஏன்னா அவங்களும் ஒரு நிதிஷ்குமாரோட விலகலுக்கு பிறகு ஒரு தொய்வு இருந்தாலும் இன்னைக்கு பல மாநிலங்களில் கூட்டணியை வந்து இறுதி பண்ணியிருக்காங்க. காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் உத்தரப்பிரதேசத்தில் சமாஜ்வாதியோட கூட்டணி பேச்சுவார்த்தையை முடிச்சிருக்காங்க. வெஸ்ட் பெங்காலில் மறுபடியும் மம்தா பானர்ஜியோட பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி பல மாநிலங்கள்லையும் நடக்குது. ஆனால் இதோட லைன் என்னவா இருக்கு அப்படின்னா, மோடியை வீழ்த்த முடியுமா அல்லது மோடியின் எண்ணிக்கையை குறைக்க முடியுமா? இதுதான். முந்நூறு தொகுதி ஜெயிக்க முடியாது, ஆனா ஒரு இருநூற்றி ஐம்பது தொகுதியை அதை குறைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தையும் உருவாக்குறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
ஆனால் இது வந்து நம்ம இதுக்கு முன்னாலேயே நம்ம பேசியிருக்கிறோம். இந்த இந்தியா கூட்டணியில் வந்து வட இந்தியாவில் வந்து இந்தியா கூட்டணியில் இருக்கிறவங்க சரியாக அமையல, அதனால தான் போன முறையும் அவங்க வந்து தோத்தாங்க, பாஜக ஜெயிச்சது. தமிழ்நாடு மாதிரியான ஒரு செட்டப் இருக்கணும்னு சொல்லி பேசணும். அதில் குறிப்பாக வந்து ஆம் ஆத்மி குறித்தும் அப்புறம் வந்து மம்தா அவங்க ரெண்டு பேரும் சரியாயிட்டாங்கன்னா இந்த இந்தியா கூட்டணி சரியாயிடும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இதுக்கு நடுவில் வந்து வந்துட்டு தடார்னு ஒருத்தர் வெளியே போனார் இந்த இந்தியா கூட்டணியிலேருந்து. இதை ஆர்கனைஸ் பண்ணவராக இருந்த பாட்னாவில் நிதிஷ்குமார். அப்போ நிதிஷ்குமாரோட வருகையும் அவர் வந்து அதை மையமிட்டு ரெண்டு இந்தியா கூட்டணி சார்பாக நடந்த ரெண்டு நிகழ்ச்சியில் அவர் கலந்துக்கிட்டார் இல்லையா? கலந்து எல்லாம் பேசி முடிச்சுட்டு கடைசியில் பார்த்தா அப்படியே அவர் டோட்டலாக பல்ட்டி அடிச்ச போது இந்தியா கூட்டணிக்கு ஒரு பெரிய பின்னடைவாகவும் அவ்வளோதான், திருப்பி மோடியே பிரதமர் ஆயிடுவாருன்ற மாதிரி ஒரு கருத்தை உருவாக்குனாங்க. அதையெல்லாம் உடைச்ச மாதிரி நாம் எதிர்பார்த்த மம்தாவும் நம்ம இவரும் வந்து அகிலேஷ் யாதவ், அதுக்கு இல்லை அகிலேஷ் யாதவ் எப்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு.
அகிலேஷ் யாதவ்
மம்தா பானர்ஜியும் ஆம் ஆத்மி கட்சியோட அவரும் வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த அளவுக்கு வந்து காங்கிரஸோட இருந்து அவங்க சீட்டு பகிர்ந்துக்கிற வந்திருக்கிறாங்கிறதும், குறிப்பாக ஆம் ஆத்மி கட்சி தலைவர் வந்து காங்கிரஸுக்கு சில இடங்கள் விட்டு கொடுத்து டெல்லி வரைக்கும் விட்டு கொடுத்து அவங்க பேசியிருக்கிறாங்கிறது வந்து அந்த நிதிஷ்குமார் வெளியே போனதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது அப்படிங்கிற ஒரு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டாங்க.
வரணும், பிரச்சனை கிடையாது.
நீங்க சொன்ன மாதிரி இப்போ இந்த முடிவு வந்து ஆம் ஆத்மி பண்ணதும் அங்க மம்தா பானர்ஜி வந்திருக்கிறதுங்கிறது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி வெற்றியை வந்து நோக்கி போற ஒரு பயணமாக தான் எனக்கு தோணுது.
இது வந்து வெற்றி நோக்கி போக வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்து. நம்ம இவங்க வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படிங்கிறத தாண்டி நான் என்னோட பார்வை எப்படி இருக்கு அப்படின்னா, யா வர வேண்டுமா வரக்கூடாது அப்படிங்கிறதான். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் பத்து பத்து ஆண்டுலாம் பார்த்துருப்போம், தேர்தல் கமிஷன், அப்புறம் இடி, அமலாக்கத்துறை, நீதிமன்றங்கள், அப்புறம் வந்து என்னென்ன அதிகார மட்டங்கள் எல்லாமே இருக்கோ அதெல்லாம் கையில வச்சுக்கிட்டு எப்படி வந்து அதிகாரத்தில் அமர்வது என்பது பாஜக வந்து ஒரு யுக்தியாவே கையாண்டிருக்காங்க. இப்போ மிக மூத்த அரசியல்வாதி பார்த்தீங்கன்னா நார்த்தில் பார்த்தீங்கன்னா சரத்பவார்லாம் மிக மூத்த அரசியல்வாதி. அவரோட கட்சியை உடைச்சி அவரோட சின்னத்தை பறிச்சு அது இன்னொரு கட்சியை கொடுத்து வந்து அவர் வந்து பாஜக ஆதரவாக வந்து மாத்துறாங்க அவங்க. ஸோ இதெல்லாம் வந்து மிகப்பெரிய சவால் நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்கு. தமிழ்நாடு மாதிரி மற்ற மாநிலம் இல்லைங்கிற ஒரு பெரிய குறை. இதை தாண்டி தேர்தல் மிஷின் வந்து இதுல மிகப்பெரிய ரோல் பிளே பண்ணுது.
ம் ஆமா.
அது வந்து பத்து ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியாக நம்ம பேசிட்டு பல பேர் சொல்லிட்டு வராங்க. ஆனால் நானும் ஒரு சைபர் செக்யூரிட்டி பர்சனல் நான் எப்படி பார்க்கறேன் அப்படின்னா, அது வந்து எதிர்கட்சி தலைவரோ அல்லது மற்ற கட்சிகளோ கூடி ஆலோசித்து இது இதுக்கான உத்தரவாதத்தை யார் பெற்றார்கள். இப்போ ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸ் இருக்கு, இதுல வந்து யாரும் வந்து டேம்பர் பண்ண முடியாது, யாரும் ஹேக் பண்ண முடியாது, யாரும் முறைகேடுகள் பண்ண முடியாது அப்படிங்கிற டெக்னிக்கல் கேரண்டி அல்லது தொழில்நுட்ப உத்தரவாதத்தை இதுவரை யார் பெற்றார்கள்? ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய மற்ற இவங்களுக்கு வெளிப்படைத்தன்மை யாராவது பகிர்ந்துட்டாங்களா, அல்லது வெளிநாட்டு நிபுணருடைய நிபுணத்துவத்தின் வச்சு அவங்க ஏதாவது சான்றிதழ் கொடுத்தாங்களா? அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஒரு டிரான்ஸ்பரன்சி, வெளிப்படை எதுவுமே கிடையாது.
இல்ல, சமீபத்துல வந்து இப்போ நாலு நாளைக்கு முன்னால வந்து பாஜகவை சேர்ந்த நாலு அதிகாரிகள் வந்து அந்த ஓட்டு மிஷின் தயாரிக்கிற நிறுவனத்துல முக்கிய பொறுப்புல இருக்கிறாங்கன்னு செய்தி வந்திருக்கு.
ஆஹ் இன்னொன்னு இந்த இடத்துல இன்னொரு முக முக்கியமான விஷயம் பேசணும். நம்ம நம்ம ஆனந்த் இருக்காரு பார்த்தீங்களா, அவரை வந்து என்எஸ்ஏல உள்ள போட்டாங்க. அவர் மீது வச்ச குற்றச்சாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து மாவோயிஸ்டுக்கு ஆதரவாக இருந்தாரு, அவர் மீதான கடித கடித போக்குவரத்துலாம் இருதுன்னு சொல்லி ஒரு ஒரு சாட்சி வச்சு நீதிமன்றம் சப்மிட் பண்றாங்க. இப்ப நீதிமன்றம் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த ஹார்ட் டிஸ்க் கொண்டு போய் அமெரிக்க சென்டினல் அப்படிங்கிற தொழில்நுட்ப நிறுவனத்துக்கு கொடுக்குறாங்க. இது வந்து உண்மையிலே இந்த சான்றிதழ் நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த நிறுவனம் வந்து அந்த ஃபாரன்சிக்லாம் பண்ணி அனலைஸ் பண்ணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதில் வைத்துள்ள அந்த ஃபோல்டர், அந்த பிடிஎஃப் டாக்குமெண்ட் இருக்கு பாத்தீங்களா, மாவோயிஸ்ட் சம்பந்த டாக்குமெண்ட், இது எல்லாமே அவருக்கு தெரியாம ஹேக் பண்ணி யாரோ உள்ள வச்சிருக்காங்க அப்படி ரிப்போர்ட் சொல்லுது. அதன் அடிப்படையில இது வந்து ஃபேப்ரிக் எவிடன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஜோடிக்கப்பட்ட சான்று அப்படின்னு சொல்லி அவரை வந்து ஒரு அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த இந்த இது இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த இந்த எவிடன்சஸ் இதெல்லாம் ஃபேக்குன்னு சொல்லி நிரூபணம் ஆகுது. அப்ப இந்த மாதிரி இந்த எலக்ட்ரோபோல் மிஷினையும் கூட வெளிநாட்டில வந்து இந்தியா சார மற்ற வெளிநாட்டுகளை கொடுத்து இதை வந்து சரிபார்த்து உத்தரவாதம் கொடுத்தால் இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்கு தீர்வான இருக்குன்னு பாக்குறேன் நான்.
இப்போ நீங்க அந்த மிஷினை வந்து கையாள முடியும் யாரா அப்படி ஒரு சந்தேகம் அது மேல இருக்கு. சட்டி அந்த சண்டிகர் தேர்தலில் கூட மேயர் தேர்தலில் சாதாரண ஒரு மேயர் தேர்தலில் என்ன பண்ணாங்க அப்படின்றத பார்த்தோம். அந்த தேர்தலில் நீதிமன்றம் வந்து தலையிட்டு நீதி வழங்கின மாதிரி ஒரு தோற்றத்தை நீதி வழங்கினாங்க. ஆனால் அது தோற்றம் தான். ஏன்னா முக்கியமான எந்த விஷயங்கள்லையும் நீதி வழங்காம இந்த மாதிரி சில்லறத்தனமான விஷயங்கள்ல நீதி வழங்கி தன்னை வந்து நாங்கள் நேர்மையாக இருக்கோம் அப்படின்ற மாதிரி காமிக்கிற போக்கு ஒரு பக்கம் இருந்தால் கூட, நீங்கள் இந்த நிறுவனங்களை வந்து பாஜக சார்ந்த ஒரு அமைப்பாக மாற்றி வச்சிருக்கிறது பேசணும் இல்லையா?
இப்போ இந்தியா கூட்டணியில பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தாறு கட்சியோ இருபத்தேழு கட்சிகளோ இருக்கு. அதை மீடியாக்கள் என்ன பேசுறாங்க அப்படின்னா, இருபத்தாறு கட்சி கூட்டணி, இருபத்தாறு கட்சிகளை ஒருங்கிணைச்சு நடத்த முடியாது நடத்த முடியாது. சரி, பிஜேபி ஒரு கூட்டணியில இருக்குல்ல, அது தேசிய ஜனநாயக கூட்டணின்னு நினைக்கிறேன். அந்த கூட்டணியில எத்தனை கட்சிகள் இருக்கு? நாற்பதுக்கும் மேற்பட்ட கட்சிகள் இருக்குங்க. நாற்பது கட்சிகள் இருக்கு, நிறைய பேர் இருக்காங்க.
அதில் தமிழ்நாட்டிலேயே நிறைய பேர் இருக்காங்க.
சரி, இந்த இந்தியா கூட்டணி ஆரம்பிக்கும் போதே அவங்க சொன்னாங்க, இது முரண்பாடுடைய பல பல்வேறு சிந்தனைகளையும் கொள்கைகளையும் கொண்ட கட்சிகள் தான் நாங்கள் ஒருங்கிணைச்சிட்டோம், எங்களுடைய முரண்பாடுகள் இருக்கு, இதெல்லாம் நாங்கள் பேசிதான் தீர்ப்போம்னு வெளிப்படையா பிரஸ் முன்னாலேயே இந்தியா கூட்டணி தலைவர்கள் அறிவிச்சாங்க. ஆனா இப்படி ஒரு புலம்பலோ இப்படி ஒரு முரண்பாடோ மோடியின் கூட்டணியில் இல்லை. ஏன் இல்லை? ஏன் இல்லைன்னா அந்த கூட்டணியை உண்மையாகவே உருவாக்கியது சிபிஐயும் அமலாக்கத்துறையும் உருவாக்கின கூட்டணி. சரத்குமாரின் சகோதரர் பிஜேபி கூட்டணியில இருக்கார். சரத்குமார் கட்சியையும் அவர் கையில, சரத் பவார் அவரோட அந்த பார்ட்டி இருக்கு. சிவசேனா மோடி கூட்டணிக்கு. இது எல்லாமே ஒரு கட்சியை உடைத்து அந்த கட்சியின் சின்னத்தையும் அந்த பேரையும் வாங்கி திருடி இன்னொருத்தனுக்கு கொடுத்து ஆளுங்கட்சிங்கிறதுனால இங்க வச்சிருக்க. இப்படி நாற்பது கட்சிகளை உடைச்சிருக்காங்க இந்தியாவில், சிறியதும் பெரியதுமாக.
ம்.
அதுல இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் உடைக்கப்பட்டது, அதிமுக உட்பட, ஓபிஎஸ் உட்பட. என்ன உடைக்கப்பட்ட கட்சிகளை வச்சு ஒரு கூட்டணியை உருவாக்கி நாற்பதுக்கும் மேற்பட்ட கட்சிகளை வச்சிருக்கிறவங்க இருபத்தாறு கட்சிகளை பார்த்து சொல்றா இவ்வளவு பெரிய கூட்டணியை பண்ண முடியுமா அப்படின்னு. அதையும் அவங்க இந்தியா கூட்டணி ஒரு சாதனை, அதாவது வெற்றி வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு நான் வந்து உறுதியா நம்புறேன்.
ம்.
மோடி நிச்சயமாக வீழ்த்தப்பட வேண்டும். இன்னொரு கேள்வி இருக்கு, மோடியை வீழ்த்தலாம், பாசிஸ்டுகளுக்கு கண்டிப்பா ஒரு இறுதி காலம் எண்டு ஒன்று இருக்கு, ஒரு முடிவு இருக்கு. நாஜியா இருந்தாலும் முசோலினியா இருந்தாலும் இல்லை வந்து ஆப்பிரிக்க நாடுகளில் இருந்த சில சர்வாதிகாரிகளாக இருந்தாலும் எல்லாருக்குமே ஒரு முடிவு இருந்திருக்கு. ஆனால் இந்த பாசிஸ்டுகள் அரசியல்ல இருந்து போயிடுவாங்க, இவங்க அதிகாரங்கள் போயிடும். ஆனால் இவர்கள் சமூக தளத்தில் உருவாக்கக்கூடிய இந்த வெறுப்பு பிரச்சாரம், ஒரு ரணம் இருக்குல்ல, இந்த ரணங்கள் எப்போது ஆறும், இதுக்கு எவ்வளவு காலங்கள் ஆகும்?
ம்.
இப்போ மணிப்பூர்ல பாத்தீங்கன்னா அந்த மெய்த்தை மக்களை பழங்குடிகளா அறிவிச்ச முரளிதரன் அப்படின்ற ஒரு நீதிபதி தமிழ்நாட்டை சார்ந்தவர். அவர் தீர்ப்பு கொடுத்த நாள்ல இருந்து கலவரம். இப்போ அதை வாபஸ் வாங்கிட்டாங்க. ஆனா அங்க இருந்து வர ரிப்போர்ட் என்ன சொல்றாங்கன்னா, இந்த முரண்பாடுகளையெல்லாம் கடந்து மெய்தை மக்களும் குக்கி மக்களும் ஒன்று சேரக்கூடிய புள்ளிகள் நிறைய இருந்தது கலாச்சார தளத்துல. அந்த புள்ளிகள் அனைத்தையும் பிஜேபி அழித்து விட்டது அப்படின்னு சொல்றாங்க. இனிமேல் அவங்க சேர்றதுக்கே பல ஆண்டுகள் ஆகும். ஒரு இடத்துல ஒன்று சேர்றதுக்கோ ஏதோ ஒரு பண்பாட்டு தளத்துல புள்ளி. இப்போ இலங்கை இந்த இதில் பிரச்சனை இருந்தா கூட அந்தோனியார் கோயில் திருவிழான்னு ஒண்ணு இருக்கு. அது என்ன இருக்குன்னா அந்த ரெண்டு நாட்டு மக்கள் சந்திக்கிறதுக்கு ஒரு புள்ளியா இருக்கு அந்தோனியார் கோயில் திருவிழாங்கிறது. சிம்பிள்.
இது மாதிரி எல்லா ஒர்க்கிங் கிளாஸ்லையும் எல்லா மக்கள்கிட்டையும் ஒரு இணையக்கூடிய புள்ளின்னு ஒன்று இருக்கும்.
ம்.
அந்த புள்ளியை இவன் டெலீட் பண்ணிட்டான். இந்த வெறுப்பும் இந்த காயங்களும் எப்ப சரியாகும், அது சரியாகிறதுக்கு எவ்வளவு காலங்கள் ஆகுங்கிறது தான் கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்கு.
ஆமா. அதான் ஆட்சி மாறினாதான் அது தூங்கவே முடியும்.
ஆமா
ஆட்சி மாறாம போயிடுச்சுன்னா அவங்க இன்னும் பெரும் துயரமா ஆயிடும் அவங்க லைஃபு. அது போக இப்போ தென் நாடு வந்து ஏறக்குறைய மணிப்பூர் மாதிரி இந்த பகுதியும் மாறிட்டோம். அந்த ஊர் மக்களுக்கு நேர்ந்த கதி நம்ம ஊருக்கும் நேர்றதுக்கு ஆன சோர்ஸை வந்து இவங்க திரும்பி ஜெயிச்சாங்கன்னா பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் மணிப்பூர் மாதிரியான ஊர் நீங்கள் இப்போ அந்த அஸ்ஸாமில் இன்னைக்கு வந்து அஸ்ஸாமில் சொன்னீங்கல்ல இஸ்லாமிய திருமணம், அதை பற்றி சொல்லுங்க.
ஆமா,
அந்த
அஸ்ஸாம்ல அமைச்சரவை முடிவு ஒன்றை எடுத்து முஸ்லிம்களின் திருமணங்கள் செல்லாது அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு இன்னைக்கும் நேத்தைக்கும் அறிவிச்சிருக்காங்க.
ம்.
இனிமேல் இஸ்லாமியர்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் அஸ்ஸாமில் நடைமுறையில் இருக்கக்கூடிய சிறப்பு திருமண சட்டத்தின் கீழ்தான் அவங்க திருமணம் செய்துக்க முடியும். சரி, இந்த சிறப்பு திருமண சட்டம் அப்படின்றது எது அப்படின்னா அது இந்து சட்டம் தான். ஸோ கிறிஸ்தவ ஸ்பெஷல் ஆக்ட், இப்போ உதாரணத்துக்கு பகுத்தறிவாளர்கள் சீர்திருத்தவாதிகள் எல்லாமே இந்த தாலி கட்டாம சுயமரியாதை திருமணம் பண்ணுவாங்க.
ஸ்பெஷல் ஆக்ட்னு சொல்லி நம்ம கொடுப்போம்.
அது சுயமரியாதை ஜாதி மதம் கடந்த திருமணம் தான். ஆனா அவங்களுக்குள்ள ஒரு மனமுறிவு ஏற்பட்டு அவங்க வந்து டைவர்ஸ் வாங்குறதுக்கு கோர்ட்டுக்கு போவாங்கல்ல, அந்த வழக்கு இந்து சட்டத்தின் கீழே தான் விசாரணை பண்ணப்படுது.
ஆனால் நம்ம ஊரில் ஸ்பெஷல் ஆக்ட் ரெண்டுத்துக்கும் ரெண்டு முறையிலும் இங்கே இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து அதுக்கு வந்து தனியாக வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்திருக்குது.
ம்
இப்போ எங்கள் பையனோட திருமணம் கூட வந்து இந்து ஆக்ட் இல்லாமல் ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்டில் தான் பண்ணி பண்ணது.
ம் மேரேஜ் பண்ணுனது.
இங்கே தான் வந்து ரிஜிஸ்டார் வீட்டுக்கே வந்து பண்ணி கொடுத்தாங்கங்கிறது தமிழ்நாட்டில் அது ஒரு
ம்
இல்ல, ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட்ங்கிறது இந்து முறைப்படி கூட பண்ணிக்கலாம்.
சிறப்பு விஷயம்.
ஏன்னா ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட்ங்கிறது மதம் சார்ந்து பண்றது தான் பண்ண முடியும்.
அது பண்ணலாம். ஆனால் இல்லை அது அதான் அது பண்ணலாம். ஆனால் அது வந்து பெரும்பாலும் இந்துவாக இருக்கிறவங்க அதை பண்ண மாட்டாங்க.
ஆமா.
ஓ
அவங்களுக்கு புரோகிதம் அந்த இதெல்லாம் இருக்கும்,
இல்ல, ரெஜிஸ்டர் சொல்றாரு, ரெஜிஸ்டர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க வந்து ஒரே இந்து மதம் தான் அப்படின்னா நீங்க ஸ்பெஷல் ஆக்ட் போகாதீங்க, நீங்க சுயமுறை திருமணம் சொல்லி நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
போகாதீங்க, அதுலேயே பண்ணிக்கலாம்.
ம்
மாற்று மதத்துல இருந்தா மட்டும் தான் நீங்க ஸ்பெஷல் ஆக்ட்ங்கிறது தமிழ்நாட்டுல பரவலா பண்றாங்க.
ஆமாம், மாற்று மதமாக இருந்தால் மட்டும் அதை நீங்கள் வந்து
இந்த இந்த இந்த
ஆமா, ஆமா.
ஒவ்வொருத்தரும் சர்டிஃபிகேட் வாங்கி கொடுக்கணும்.
எனக்கு இருக்கிற சந்தேகம், இந்த ஸ்பெஷல் ஆக்ட்ங்கிறது மதம் சார்ந்ததா இல்ல எல்லா மதங்கள்ல இருந்து விலகி இருக்கக்கூடிய சட்டமா?
இல்லை, நீங்கள் அது என்னன்னா ஒரு அவங்க குடும்ப பின்புலம் ஒன்று இருக்குல்ல, மதம் சார்ந்து வெவ்வேறு மதத்தை சேர்ந்து திருமணம் பண்ணிக்கிறாங்கன்னா அவங்க வந்து அந்த பக்கத்துல இருந்து அந்த மதம் சார்ந்த சர்டிஃபிகேட் அவங்க கேட்குறாங்க, இவங்களுக்கு இவங்களுக்கு ம- திருமணம் நடக்குது அப்படின்னு அதை பதிவு பண்ணுங்கிறதுக்காக சொல்கிறேன்.
ம்
இல்ல, இந்தியாவோட செட்டப் நீங்க பாத்தீங்கன்னாலே எல்லா திருமணங்களுமே ஏதோ ஒரு மதத்தின் சட்டங்கள் கூட தான் வருது. ஈவன் நம்ம சுயமுறை திருமண சட்டமும் கூட இந்து கோட் பில் கூட தான் வருது. அது விவாகரத்து ஆனாலும் கூட இந்து கோட் பில் தான் வருது.
ஓகே, அதைத்தான் நானும்.
நீங்க இந்து மதத்தை சார்ந்தவர் இஸ்லாமியரோ கிறிஸ்தவரோ திருமணம் செய்யும் பொழுது அதை வந்து சிறப்பு சட்டத்துக்கு கீழே பதிவு பண்ணுவாங்க.
அப்போ ஒரு முஸ்லீமுக்கு வந்து ஷரியத் லா, ஒரு கத்தோலிக்கருக்கு வந்து கெனன் லான்னு ஒன்று இருக்கு.
ஆமா.
அதைத்தான் அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையில பின்பற்றுவாங்க.
இல்ல, இப்ப மசூதியில கல்யாணம் பண்ண முடியாது முஸ்லீம்களுக்கு.
ஞான மசூதியில கல்யாணம் பண்ணாலும் அது செல்லாது,
ஆ செல்லாது.
அதுதான் சொல்றேன்.
செல்லாது,
அதாவது நீங்க மசூதியில கல்யாணம் பண்றதா இருந்தா அதை முதல்ல போய் நீங்க பதிவு பண்ணணும்.
பதிவு பண்ணணும்.
ம்,
அப்போ அதை சிறப்பு சட்டம்னு சொன்னா கூட அது இந்து சட்டம் தான்.
இப்ப ஒரு ஒரு காலத்துல
அதான்.
அப்போ அழிக்கலாம் அந்த சிறுபான்மை மக்கள் உன்னோட வாழ்வுரிமை.
அப்போ இந்தியாவிலே இங்க வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்து முத இந்து முறைப்படி திருமணம் செய்ய விரும்பாதவர்கள் ஒரு ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்டை கொண்டு வந்தார் அண்ணா. அதுக்கு முன்னால இருந்தது. அதுக்கு நடுவுல கோர்ட் வந்து அந்த திருமணங்கள்லாம் செல்லாது அப்படின்னு தீர்ப்பு கொடுத்துருது. பெரியார் வந்து சுயமரியாதை திருமணம் கொண்டு வந்து சடங்கு சம்பிரதாயம் இல்லாத திருமணத்தை பண்ணணும்னு கொண்டு வந்த போது ஏராளமான ஆயிரக்கணக்கான திருமணங்களை பண்றாங்க. அதுக்கு பிற்பாடு என்ன ஆகுதுன்னா, நடுவுல வந்து நம்ம ஆசிரியர் இருக்கார்ல, திராவிட கழக தலைவர் ஆசிரியரோட மாமனார், அவங்க மாமா, அவங்களோட அம்மா மோகனா அம்மாளோட அம்மா அப்பா திருமணம் அது செல்லாதுன்னு ஒரு தீர்ப்பு வந்துருது. அதுக்கு அது செல்லாதுன்னு ஆயிடுதுன்னா அதுக்கு முன்னால எல்லா திருமணமும் செல்லாதுன்னு ஆயிடுது. அப்ப அதுக்கு முன்னால வந்து நடத்துற எல்லா திருமணமும் செல்லாதுன்னு ஆனதுக்கு பிற்பாடு அதை வந்து திருப்பி வந்து திருத்த சட்டம் கொண்டு வரதுக்கு யாரும் முற்படலை. அப்ப பெரியார் இருக்கு, அப்ப இருக்கும்போது காமராஜர் இருக்கிறாரு. ராஜாஜி ஒரு முறை முயற்சி பண்ணாரு. ஆனா அவர் முயற்சி பண்ணாரு ராஜாஜி, அவரால் செய்ய முடியல. பின்னால் வந்த காமராஜர் முயற்சி கூட பண்ணல. இத்தனைக்கும் பெரியாரோட நெருக்கமா இருந்தார், பண்ண வரல. அண்ணா வந்ததுக்கு பிற்பாடு தான் ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட் கொண்டு வந்து அவர் என்ன பண்ணாருன்னா முன்தேதி இட்டு, அதாவது நடுவுல இன்னொரு விஷயம் அதுல வந்து பெரியார் இயக்கத்தை பத்தி நம்ம சிறப்பா சொல்லணும். இந்த திருமணங்கள் இனிமே செல்லாதுன்னு சொல்லியாச்சுன்னா இந்த முறைப்படி திருமணம் சென்ற பிறக்கிற குழந்தைகள் வப்பாட்டியின் குழந்தைகள் ஆயிடுது. சட்ட ரீதியான அந்த உரிமையை கிளைம் பண்ண முடியாது.
இல்லீகல் அப்படின்னு.
ஆமா, அப்ப என்னன்னா நீங்க கோர்ட் அதுக்கு முன்னால பண்ண திருமணமும் செல்லாதுன்னு சொல்லிடுது. அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் பண்ற திருமணமும் கணக்குல வராதுன்னு சொல்லும்போது பெரியார் இயக்கம் அஞ்சவே இல்லைங்க. பெரியார் இயக்கம் வெறி கொண்டு திருமணத்தை வந்து சுயமரியாதை திருமணத்தை பண்ணாங்க. அவங்க செல்லது செல்லலங்கிறது பத்தி இல்லை, அந்த திருமணத்தை பண்ணி பண்ணி தொடர்ந்து அந்த திருமணத்தை பண்ணிக்கிட்டே வந்தாங்க. அதற்கு பின்னால் அண்ணா முதலமைச்சரானதுக்கு பிற்பாடு தான் அது சிறப்பு திருமண சட்டத்தை பெரியாருக்காக கொண்டு வந்து இது வரைக்கும் பண்ணதும் அதுக்கு முன்னால் பண்ணது எல்லாமே செல்லுபடியாகும்னு ஒரு தனி
அதான் நீங்க சுயமுறை திருமண சட்டம் நீங்க சொல்றீங்க. நீங்க
இல்ல இந்தியா தமிழ்நாட்டுல இந்தியாவுல வந்து தமிழ்நாட்டுல இருக்கிற மேரேஜ் ஆக்ட் வந்து அது வந்து ஸ்பெஷல், அது இந்தியாவுல எங்கேயுமே கிடையாது.
சுயமுறை திரு ஆமா,
அது அது வந்து அது சிறுபான்மை மக்களுக்கு பண்றவங்க பண்ணிக்கலாம், இந்து முறைப்படி பண்றவங்க பண்ணிக்கலாம். அது போக வந்து எந்த மத முறையை ப்ராசஸும் இல்லாம பண்ற திருமணம் ஒண்ணு இருக்குல்ல, அது தமிழ்நாட்டுல மட்டும்தான் இருக்கு.
அதான் சுயமுறை சுயமுறை திருமண சட்டம் தமிழ்நாட்டுல.
அது தமிழ்நாட்டுல இருக்கு. நீங்க எந்த சடங்கையும் நீங்க எந்த மத சடங்குலையும் கடைபிடிக்காம ஒரு திருமணம் பண்றது.
ஆமா.
ம்
நீங்க கிறிஸ்துவ மதமும் இல்ல, இஸ்லாம் மதமும் இல்ல, இந்து முறைப்படியும் கிடையாம ஒரு ஒரு மலை மா மாலை மாற்றி கொண்டு உறுதிமொழி எடுத்தா போதும், அவ்வளவுதான். பெரியாரோட தாலி கட்டுறது, சடங்கு சங்கிலி போறது எதுவுமே கிடையாது.
ம்
எங்க பையன் எங்க மருமக திருமணம் அப்படிதான் நடந்தது. தாலி கட்டல எந்த சடங்கு எந்த சம்பிரதாயம் இன்னும் சொல்ல போனா எங்க வீட்டுல மங்கள வாத்தியம்னு சொல்றோம்ல, அது கூட நாங்க வைக்கல.
ம் ம்.
வெறும் அந்த ரெண்டு பேரும் வாழ்த்துறை சொன்னாங்க, மாலை, அதோட முடிஞ்சு போச்சு இல்லை. அப்படி ஒரு திருமணம் வந்து செல்லுபடியாக இந்தியாவிலே அது தமிழ்நாட்டுல மட்டும்தான் இருக்கு.
ம்
அதை அண்ணா தான் கொண்டு வந்தாருங்கிறது அது சிறப்பு. ஆனா அந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா நீங்க சொல்றது அசாம்ல இன்னொரு மத சடங்குல போய் தலையிட்டு அது வந்து நீ இனிமே செல்லாதுங்கிறது, அது முஸ்லீமா பார்த்து சொல்றதுங்கிறது.
ஆமா. இல்ல அது ரூட் காஸ் பார்த்தீங்கன்னா அது யூனிஃபார்ம் சிவில் கோட் கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா,
ம்
அதோட இதுதான், அதோட எஃபெக்ட் தான்.
அதுதான் அதனுடைய எஃபெக்ட் தான் அது.
இன்னொன்னு, இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து யாரையுமே தண்டிச்சு அந்த தண்டனையை ரசிக்கக்கூடிய ஒரு பொது புத்தி இங்க இல்லை.
ம்.
காமனா பெரும்பாலும் அரசியல்ல அங்க அதை அவங்க என்ஜாய் பண்றாங்க.
இல்லைங்க, அது வந்து எங்கிருந்து வருதுன்னா ஷாபானு கேஸ்ன்னு ஒண்ணு இருந்தது. ஷாபானு கேஸ்ன்ற ஒரு எக்ஸெப்ஷன். ஷாபானு கேஸ் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, எனக்கு வந்து இஸ்லாமிய சட்டத்துல வந்து எனக்கு சில சிக்கல் வருது, சொத்துரிமை வரலன்னு சொல்லும்போது, விவாகரத்துக்கு பிரச்சனை வரும்போது அவங்க நீதிமன்றம் நாடுறாங்க.
ம்
நீதிமன்றம் தலையிட்டு அதுக்கு ஒரு ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணுது.
சால்வ்
மத ரீதியாக, அதாவது அவங்களுடைய கம்யூனிட்டிக்குள்ள பிரச்சனை சால்வ் பண்ணாத போது அவங்க நீதி நாடும் நாடும்போது நீதி கொடுப்பதுங்கிறது வேற. ஆனா எல்லா மதங்களையும் உடைச்சி உள்ள புகுந்து நான் தான் தீர்ப்பு கொடுப்பேன், என் முறை கூட நடத்தணும் அப்படிங்கிறது இங்க மத வழிபாட்டு உரிமையில ஆட்கள் இருக்கணும். அதுக்கு அகைன்ஸ்ட் ஆனது, அதுக்கு எதிரான ஒரு நடவடிக்கை.
இல்ல அங்க ஏற்கனவே அஸ்ஸாம்ல இல்ல இல்ல இந்த விஷயத்த வந்து ஏற்கனவே அஸ்ஸாம்ல வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு வன்முறை வந்து அங்க தொடர்ந்து அஸ்லாம் அஸ்ஸாம் அந்த பார்டர்ல அங்க இருக்கிற ம- மக்களுக்கும் இஸ்லாமியர்கள் வந்து வெளியூர்ல வந்து குடியேறினாங்க அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டமும் இருக்குது.
மார்க்கெட்
இந்த என்ஆர்ஐ இந்த சிஏ சட்டங்களை வந்து பாருங்க, ஏறக்குறைய அந்த பகுதியில் இருக்கிற மக்களை வந்து பங்களாதேஷ் அந்த ஊருக்கு அனுப்புறதுங்கிற ப்ராசஸ் எல்லாம் வந்து பாத்தீங்களா, அதோட இன்னொரு மறைமுகமான துணி தான் இது.
அகதிகளை துணிதான் இது.
என்னன்னா, நீங்க இந்த ஊர் குடியுரிமை உங்களுக்கு கிடையாதுன்னு சட்டம் கொண்டு வந்தாங்கல்ல, அது பெரும்பாலும் பாத்தீங்கன்னா அந்த பகுதி மக்களுக்கு வந்தாங்க இஸ்லாமியர்களுக்கு. இது ஏறக்குறைய பாத்தீங்கன்னா முஸ்லீம்களை வந்து தனிமைப்படுத்தி திருமணமே மசூதியில பண்ண முடியாதுன்னு சொன்னா இந்த ஊர் குடிமக்கள் இல்லைன்னு, நீ முஸ்லீமா இருந்தா இந்த ஊர் குடிமக்களா இருக்கக்கூடாது என்பதை மறைமுகமா சொல்ற ஒரு சட்டமா தான் அது இருக்குது.
இந்தியா முழுக்க அதை அமல்படுத்துவாங்க. அமல்படுத்தி என்ன பண்ணுவாங்கன்னா சரியா, ஆமா
ஒன்று ஒன்றா இல்ல நம்ம அதை பேசுறதை தொடர்ச்சி திருமணத்துக்கு வந்தோம். அவங்க வந்து பாஜகவோட இது வந்து எப்படி மணிப்பூர் அஸ்ஸாம் அந்த விஷயம் எல்லாம் வந்து தொடர்ந்து அவன் டார்கெட் பண்றது இருக்கு பாத்தீங்களா, அது திருப்பி ஜெயிச்சு வந்தாங்கன்னா இன்னும் மோசமா இருக்குங்கிறதும்.
இன்னும் மோசமா இருக்குல்ல, தேர்தலே நடக்காது, எதுவுமே இருக்காது திருப்பி வந்து அப்புறம்
ஆமா ஏற்கனவே அவங்க வந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த தொழிலாளர் சட்டத்தை வந்து அவங்க இது பண்ணாங்க, கேன்சல் பண்ண சில மாற்றங்களை ஏற்படுத்தி. இப்ப ஏற்கனவே லேபர் ஆக்ட்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஐடி எம்ப்ளாய் வந்து ஐடி ஊழியர்கள் வந்து போராட்டம் பண்றது அது போன்ற விஷயம்லாம் என்ன பண்ண நீர்த்து போகிற மாதிரி கான்ட்ராக்ட் விஷயத்தை வந்து ஊக்குவிக்கிற மாதிரியான ஒரு நீர்த்து போக வேலை வந்து செய்யற லேபர் ஆக்ட் வந்து கேன்சல் பண்ணது. அதுக்கப்புறமா வந்து காஷ்மீர் சிறப்பு அந்தத்தை வந்து கேன்சல் பண்ணது.
பண்ணது
அப்புறமா இப்போ யூனிஃபார்ம் சிவில் கோடு கொண்டு வந்தது. அப்போ இந்த இந்திய அரசியல் சட்டங்களுடைய ஜனநாயக மாண்புகள் இருக்குல்ல, கூறுகள் இருக்கு இல்லையா, அந்த ஒவ்வொரு சட்ட உறுப்புலையும் வந்து அறுத்து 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 இந்த அரசியல் சட்டத்தை ஒண்ணுமில்லாத ஆக்கி இது வந்து ஒரு சர்வாதிகாரம் உள்ள ஒரு ஒரு நாடாக மாற்றக்கூடிய அளவுக்கு மிக மோசமா அது போகும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும்.
ஆமா, இந்த தேர்தல் இப்போ நீங்க சொன்ன மாதிரி ஆஹ், இந்தியா கூட்டணியில இருக்கிற கட்சிகளை விடவும் பாஜகவோட கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் ஏராளமா இருக்குது. நிறைய கட்சிகள் அதனோட இருக்குது.
நாற்பது கட்சிகள்
ஆனா அவங்க அதை விடவும் நான் நம்புறேன், அவங்க இருக்கிற எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த கட்சிகள் எல்லாமே பெரும்பாலும் சொத்தையான கட்சிகளா இருக்குது. இங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல பெரிய கட்சின்னு சொல்லப்படுறது அதிமுக மட்டும்தான் இருக்குது. அதுவும் ப பழைய மாதிரி இப்ப பலமா இல்லை, பலவீனமா இருக்குது. ஆனா மற்ற கட்சிகள் அது கூட இல்லை. ஆனாலும் அவங்க ஏன் வந்து ரொம்ப நம்பிக்கையா இருக்கிறாங்கன்னு கூட்டணின்னா, அவங்களோட கூட்டணி ஓட்டு மிஷினோட இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனால தான் அவங்க தைரியமா நாங்க இந்த தேர்தலை எதிர்கொள்வோம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்க ஒவ்வொரு ஊர்லயும் அவங்க வந்து அந்த ஓட்டு மிஷன் தம் பக்கம் இருக்குங்கிறதுனால அவங்க எந்த நலத்திட்டம் எதுவுமே அவங்க சொல்லலையே இது வரைக்கும். நாங்கள் ஆட்சிக்கு வந்து இந்த பத்து ஆண்டுகள் இதை செஞ்சோம்னு அவங்களால சொல்லவே முடியலையே. ஆனாலும் அவங்க நாங்கள் ஜெயிச்சிருவோம், சாலிடா ஜெயிப்போம்னு சொல்வதும்
உறுதியா சொல்லுவோம்.
இன்னைக்கு வந்து ராமர் கோயில் திறப்புக்கு பிறகு துவாரகா நரக நகரம் கடலில் மூழ்கியதாக நம்பப்படும் அந்த கடலுக்குள்ள ஸ்கூபா டைவிங் அந்த டெக்னிக்கலை பயன்படுத்தி உள்ளே போய் பிரதமர் மோடி அவர்கள் இந்த ஆக்சிஜன் இதெல்லாம் போட்டு உள்ளே போய் தியானம் பண்ணிட்டு வந்திருக்கிறார்.
ம்.
அப்போ ஒரு நாட்டோட பிரதமர்
இதெல்லாம் நம்ம ஊர் தூத்துக்குடியில வந்து இன்னும் மக்கள் வந்து முத்தெடுக்கிறதுக்கு உள்ள உயர பணையை வச்சு உள்ள போய் தன் வாழ்வியல் ஆதாரமே இருக்கிறாங்க.
முத்தடு ஆ.
ரெண்டு வேளை ஒரு வேளை சோறு சாப்பிட்றதுக்காக முத்தெடுப்பதற்காக அந்த மக்கள் வந்து உள்ள போய் ஆழ்கடலை நிஜமாவே உள்ள இறங்கி அவ்வளவு கஷ்டப்பட்டு வர மக்கள் மத்தியில நீங்க உள்ள போய் வந்து இவ்வளவு பாதுகாப்போட வசதி போறதெல்லாம் வந்து கேலி, மக்களை வந்து கேலிக்குறி பண்றதா இருக்குது.
கேமரா கேமராவோட போய்.
நீங்க சிஜி பண்றீங்க, அந்த வாழ்க்கையே வந்து அப்படிதான் இருக்குதாங்க. உள்ள கடலுக்குள்ள டைவ் அடிச்சு உள்ள போய் அப்படி வருது. அந்த பக்கத்துல ராமேஸ்வரத்துல இருக்கிற மீனவர்கள் அங்க கடல் பிடிக்க மீன் பிடிக்க போனாங்கன்னா அங்க துப்பாக்கியை சுட்டு சாவடிக்கிறான். இங்க நீங்க மொத்த துப்பாக்கி பாதுகாப்போட இங்க பிரதமர் வந்து உள்ள டைவ் அடிக்கிற கடலுக்குள்ள டைவ் அடிக்கிறத பண்றாருங்கிறத.